மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஞானமார்க்க விளக்கம். இந்த ஞானமார்க்க விளக்கத்திலே நாம் காண இருப்பது நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் வைணவ நூலிலிருந்து தொண்டரடி பொடியாழ்வார் இயற்றிய பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்கின்ற ஒரு அற்புதமான இறைக்கவி. இந்த இறைக்கவியை இப்பொழுது நாம் இசையோடு கேட்டு ரசித்துவிட்டு இதற்கான ஞானமார்க்க விளக்கத்தை காண்போம். இதோ பாடல், பாருங்கள், கேட்டு ரசிப்போம்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் அச்சுதாமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே.
நகருளானே.
பாடலை கேட்டு ரசித்தோம் அல்லவா? இப்பொழுது இதற்கான ஞான மார்க்க விளக்கம். நான் தரும் ஒவ்வொரு விளக்கமும் ஞான மார்க்க விளக்கமே. ஞான யோகிகளும் தவயோகிகளும் இந்த ஞான மார்க்கத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இறை துடிப்பு, இறை உணர்வு, இறை எதிர்வை உணரக்கூடிய ஒரு நிலை ஞான மார்க்க நிலையே. எனவேதான் அவர்கள் ஞான மார்க்க வழி வழியை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் தவம் ஏற்றி அந்த தவத்தின் மூலம் பேரின்ப பெருங்களிப்பு நிலையை அடைந்து அந்த நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூட. எனவே நண்பர்களே, அந்த பேரின்ப பெருங்களிப்பு நிலையை நாமும் தவமேற்றி அதை அடைவோம் என்று கூறி இப்பொழுது இந்த பாட்டிற்கான பாசுரத்திற்கான மெய்ஞான கருத்து ஞான மார்க்க விளக்கத்தை காண இருக்கிறோம். அதாவது பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன். இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால், பச்சை என்பது துருத்தி என்று பொருள், மாமலை என்பது சிலம்பு நாகம் என்று பொருள், பவளவாய் என்பது துப்பு என்று சொல்லக்கூடிய அமுதம், அதுதான் அதை தரக்கூடிய வாயிற்படி, அதுதான் பவளவாய். கமலச்செங்கன் என்பது, கமலம் என்பது தாமரை, செங்கன் என்பது சக்கரப்படை. இப்பொழுது இதற்கான முழு விளக்கம் என்னவென்றால், நாம் சுவாசிக்கிறோம், சுவாசத்தின் மூலம் உயிர் வாழ்கிறோம். திருமால் என்ற நிலையிலே காக்கும் கடவுளாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த காற்று தான் திருமால். இந்த காற்று இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். எனவேதான் இந்த காற்றின் தத்துவத்தை உணர்ந்து அதை ஓமை பொருளாக திருமாலை கூறியிருக்கிறார்கள். அதுதான் இங்கே துருத்தி என்று சொல்லக்கூடிய நாசி, அதுதான் பச்சை. அந்த துருத்தி என்பது நாசியாக இருக்கிறது. அந்த நாசி வழியாக நாம் சுவாசிக்கிறோம், உயிர் வாழ்கிறோம். இதே நாசி வழியாக தவம் ஏற்றும் போது காற்று இறை இறை சுவாசமாக மாறுகிறது. இறை சுவாசமாக மாறும்போது அங்கே வடகலை இடகலை சுழுமுனை என்ற நிலை மாறிவிடுகிறது. அங்கே மாறும்போது நம்ம அந்த காற்றின் வழியாகத்தான் இந்த இறைநிலையை உணர முடிகிறது நம்மால். எனவே இந்த காற்று என்பது இறை சுவாசமாக மாற்றப்படும் போது அங்கே நமக்கு நாசி தேவைப்படுகிறது. அதுதான் இங்கே கூறப்படுகிறது. மலை போல் மேனி என்பது சிலம், மலை என்பது மாமலை என்பது சிலம்பு நாகம் என்று சொன்னேன். சிலம்பு என்பது என்ன? சிலம்பு என்பது நடன நிலை, இறை நடனம். எங்கே? நெற்றி பூர்வத்திலே ஆக்கினை சக்கரத்திலே நடன நிகழ்ச்சி நடைபெறுகிறது நாம் தவமேற்றும் போது. இதுதான் சிலம்பு. நாகம் என்பது ஒரு பொருள் இருக்கிறது. நாகம் என்பது குண்டலினி மகாசக்தி. இங்கே நமது இடுப்பு பகுதியிலே, அதாவது முதுகுத்தண்டு அந்த முதுகெலும்பு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே அமைந்துள்ளது இந்த குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரத்திலேதான் பாம்பு ஒன்று எழுந்து செல்வது போன்ற ஒரு நிலை நமக்கு வருகிறது. இது பாம்பு அங்கே உறங்கிக் கொண்டிருக்கவில்லை. பாம்பு ஏன் இங்கே பாம்பை ஓமையாக கூறுகிறார்கள் என்றால், இந்த பாம்பு வளைந்து வளைந்து செல்கிறது. அதுபோல முதுகுத்தண்டு வழியாக வடகலை இடகலை இடகலை வடகலை என்று அங்கே செல்லும்போது அந்த வளைந்து செல்கிறது. எட்டு போன்ற நிலையிலே வளைந்து செல்கிறது. திருக்கோயிலில் நீங்க பார்த்திருப்பீங்க, மரத்தடியில இரண்டு பாம்பு ஒன்றோடு ஒன்று பார்த்து படம் எடுத்து கொண்டிருக்கும் இந்த நிலைதான் இங்கே நிகழ்கிறது இந்த தவமேற்றும் போது. அதுதான் இங்கே மாமலை. மேனி என்பது என்ன? மேனி என்பது படிவம். படிவம் என்பது என்ன? படிவம் என்பது இங்கே தவம் ஏற்றும் நிலை, நோன்பு ஏற்றும் நிலை. இன்னொரு பொருள் இருக்கிறது இந்த மேனிக்கு, சொரூபம் என்று. சொரூபம் என்பது சச்சிதானந்தம். சச்சிதானந்த நிலை என்பதுதான் இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு நிலை, பேரின்ப நிலை. சத்து சித்து அனந்தம். சத்து என்பது உண்மை பொருளாகிய மெய்ப்பொருள், இறைப்பொருள். சித்து என்பது அறிவு, பேரறிவு. பேரறிவு என்பது ஞான அறிவு. இங்கே ஆனந்தம் என்பது என்னவென்றால் பேரானந்தம் என்று சொல்லக்கூடிய பெருங்களிப்பு. இதுதான் சச்சிதானந்தம். இந்த சச்சிதானந்த நிலையை அடைவதற்காகத்தான் தவயோகிகள் தவம் ஏற்றினார்கள். எனவே நாமும் தவம் ஏற்றும் பொழுது இந்த சச்சிதானந்த நிலையை அடைய முடியும், மிக எளிது. எனவே இந்த சச்சிதானந்த நிலையை அடைந்துவிட்டால் நமக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் கிடைக்கும். அடுத்தது பவளவாய் கமலச்செங்கன். பவள வாய் என்பது, பவளம் என்பது இங்கே துப்பு என்று பொருள். துப்பு என்பது நெய் அல்லது அமுதம் அல்லது தேன். அந்த அதுதான் வாசற்படி. அந்த துப்பு என்று சொல்லக்கூடிய தேனை சுரக்கக்கூடிய வாசற்படி இந்த தவமேற்றும் நிலைதான். கமலச்செங்கன், கமலம் என்பது தாமரை, ஆயிரம் இதழ் தாமரை, அது தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய நிலையில இருக்கிறது. செங்கன் என்பது சக்கரப்படை. சக்கரப்படை என்பது சூலாயுதம். சூலாயுதம் என்பது மூன்று நிலைகளை கொண்டது. அதுதான் வடகலை இடகலை சுழுமுனை. திருக்கோயிலில் பார்த்திருப்பீங்க, சக்தி தரக்கூடிய அந்த பெண் தெய்வத்திற்கு கையிலே சூலாயுதம் கொடுத்திருப்பார்கள். ஏன் இப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அங்கே ஒரு சூக்கமும் இருக்கிறது, ஒரு நுட்பம் இருக்கிறது. என்னவென்றால் இறைப்பொருள் நிலைப்பொருளாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதுவே இயக்க பொருளாக மாறும்போது, சக்தி பொருளாக மாறும்போது, அங்கே இயக்கமாக மாறும்போது பெண் சக்தியாக மாறிவிடுகிறது. அவனே ஆணாகவும் அவனே பெண்ணாகவும் மாறும்போது இறைநிலை ஒன்றுதான், அதுவே நிலை மாறுகிறது. அவ்வளவுதான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வடகலை இடகலை என்று சுழுமுனை என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரப்படை தான் இங்கே செங்கன். சுவாச நிலையிலே சுவாசம் மாறுபடும் போது ஏற்படக்கூடிய நிலை, தவமேற்றும் போது ஏற்படக்கூடிய நிலைதான் இங்கே செங்கன் என்று சொல்லக்கூடிய சக்கரப்படை என்று சொல்லக்கூடிய திரிசூல நிலை. அச்சுதா அமரரேரே, அந்த அச்சுதன் என்பது ஒளிநிலை. இந்த காற்று இறைக்காற்றாக மாறி நம்முள் செல்லும் போது, தவம் ஏற்றும் போது அங்கே ஒளிநிலை ஏற்படுகிறது, நடன நிலை ஏற்படுகிறது. எங்கே? ஏறு. ஏறு என்பது சென்னி, சென்னி என்பது நெற்றி. நெற்றியிலே ஒளிநிலை ஏற்படுவதுதான் அச்சுதா அமரர் ஏறு என்கிறார். அமரர் என்பது என்ன? அமரர் என்பது அமுதம் உண்ட நிலை. அமுதம் உண்ட நிலை என்றால் இங்கே இந்த மெய்யானது மறந்து விடுகிறது. தவம் ஏற்றும் போது மெய் மறந்த நிலையில் இருப்போம். பஞ்ச இந்திரியங்களும் அடங்கி விடுகிறது. மனமும் உடல் உயிர் மூன்றும் ஒரு நல்ல நிலையிலே சீராக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அமைதியான வழியிலே. அதுதான் இங்கே அமரர் ஏரே. ஏறு என்பது சென்னி. ஆயர்தம் கொழுந்தே. ஆயர் என்பது என்ன? ஆயர் என்பது இடுப்பு பகுதி. ஆயர் என்பது இடுப்பு பகுதி. அந்த இடுப்பு பகுதி தான் இங்கே ஆயர் என்று சொல்லுகிறார். இடைப்பகுதி. நம் இடை எங்க இருக்கிறது? இடுப்பு பகுதியில் இருக்கிறது. அங்கு எங்க அங்கு என்ன இருக்கிறது? அங்குதான் குண்டலினி மகாசக்தி இருக்கிறது. கொழுந்து என்றால் இங்கே என்னவென்றால், கொழுந்து என்பது நெருப்பு. என்ன நெருப்பு? சுத்த நெருப்பு. அந்த சுத்த நெருப்பு, அதாவது இந்த குண்டலினி மகாசக்தி தவம் ஏற்றும் போது சுத்த நெருப்பாக மேலெழும்பி செல்கிறது அந்த பாம்பு போன்ற வடிவத்திலே. அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது கொழுந்து. கொழுந்து என்பது அக்கினி. அக்கினி என்பது சுத்த அக்கினி. இதுதான் இங்கே கூறப்படும் நிலை. கொழுந்து என்பது நெருப்பு. தவம் ஏற்றும் போது நம்முள் சுத்த உஷ்ணம் தோன்றுகிறது. அதுதான் சொல்லப்படுகிறது. இன்னும் இந்த சுத்த உஷ்ண நிலை தோன்றும் போது நமக்கு பேரின்ப பெருங்களிப்பு நிலை வருகிறது. இன்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் என்கிறார். இந்த பேரின்ப பெருங்களிப்பு இப்படி தவம் ஏற்றும் போது இந்த குண்டலி மகாசக்தி சக்கரங்கள் வழியாக மேலெழும்பி செல்லும் போது, நெற்றி புருவத்திலே நடனமாடும் போது, அதை தாண்டி தலை உச்சியிலே இருக்கக்கூடிய தாமரை விரிந்து அந்த தாமரையிலிருந்து கிடைக்கக்கூடிய அமுதம் என்கின்ற ஒரு அற்புதமான தேன் கிடைக்கும் போது அதை உண்ட நிலையிலே, அந்த உண்ட மயக்கத்திலே, இறை மயக்கத்திலே இருக்கும் இந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் எனக்கு அந்த சொர்க்கலோகம் என்று சொல்லக்கூடிய இந்திரலோகம் தேவையில்லை, இந்த நிலையே எனக்கு பெருங்களிப்பை தருகிறது. இறைவா, உன்னை எண்ணி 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 நான் தவம் ஏற்றும் போது அந்த தவ நிலையிலே நாசி வழியாக மூச்சு எனக்கு மாற்றப்பட்டு அந்த மூச்சின் வழியாக எனக்கு கிடைக்கும் பேரின்ப பெருங்களிப்பு, நெற்றி பூர்வ துடிப்பு, சக்கர இயக்கம், குண்டலி மகாசக்தி மேலிடும்போது துரிய நிலையிலே தாமரை மொட்டு மலர்வது போன்ற எண்ணற்ற நிகழ்வு நடைபெறும் போது என்னுடைய உடலானது மறந்து விடுகிறது. மறந்து போய் பஞ்ச இந்திரியம் என்று சொல்லக்கூடிய மெய்வாய் கண்மூக்கு செவி அனைத்துமே அடங்கி ஒடுங்கி விடுகிறது. அது இருக்கும் நிலையே தெரிவதில்லை. அந்த தெரியாத நிலையிலே நான் பேரின்ப பெருங்களிப்பை உணர்கிறேன் என்பதாக கூறுகிறார். அந்த சுவை போரும் என்கிறார். வேறு எந்த சுவையும் தேவையில்லை என்பதுதான் இங்கே சொல்கிறார். இறுதியாக சொல்கிறார், அரங்கமா நகருளான் என்கிறார். அரங்கம் என்பது என்ன? அரங்கம் என்பது இங்கே இலங்கை என்றும் திட்டு என்றும் பொருள் இருக்கிறது. திட்டு என்பது ஆற்றிடை குறை.
அதாவது இலங்கையை பார்த்திருப்பீர்கள். அந்த இலங்கையை சுற்றி என்ன இருக்கிறது? நீர் இருக்கிறது. அதுபோல நமது நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய திட்டுதான் இங்கே இலங்கை என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த அரங்கம்தான், இந்த நெற்றி புருவம்தான் இறைவனையே உணரக்கூடிய நிலையிலே இறை துடிப்பை, இறை உணர்வை, இறை அதிர்வை உணரக்கூடிய நிலையாக ஒரு நுண்ணிய நுட்பமான பொருளாக இருக்கிறது இந்த ஆக்கினி சக்கரம். இந்த ஆக்கினி சக்கரத்திலே இறைவன் வந்துவிட்டால் அங்கே ஒரு பெரும் ஜோதி, பெரும் ஜோதி தெரியும். அந்த ஜோதி தான் வள்ளல் பெருமான் அங்கே காட்டுகிறார் அல்லவா வடலூரிலே. அந்த வடலூரிலே காட்டக்கூடிய அந்த ஜோதி எப்படி எரிகிறதோ அதுபோல நெற்றியிலே எரியும். இது இறை உணர்வாளர்களுக்கும் தவம் ஏற்றும் அன்பர்களுக்கும் நன்றாக புரியும். நெற்றி புருவத்திலே இந்த ஜோதி தெல்ல தெளிவாக மிக அருமையாக எரிந்து கொண்டிருக்கும். தவம் உச்சமடையும் போது, பயிற்சி நிலை அதிகமாக வரும்போதுதான் இந்த நிலை வரும். இன்று தவம் ஏற்றி நாளை வரும் என்றால் வராது. இதற்கு நீண்ட நெடிய பயிற்சி தேவை. அந்த பயிற்சியை நமது வள்ளல் பெருமான் அழகாக வடலூரிலே ஜோதி தரிசனம் என்ற பெயரிலே மிக அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார். இந்த வடிவத்தை பார்த்தால் நெற்றி புருவத்திலே இருக்கக்கூடிய ஜோதி தெரியும். அதுதான் அரங்கமா நகருளான என்றார். இங்கே ஆக்கினி சக்கரத்தை கூறுகிறார். எனவே நண்பர்களே, உங்களுக்கு ஓரளவு இந்த ஞான மார்க்க விளக்கம் புரிந்திருக்கும். எவ்வளவு ஒரு அருமையான இறைக்கவி. இந்த இறைக்கவி வைணவ நூலிலே நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே நமது தொண்டரடி பொடியாழ்வார் தன் உணர்வை, தான் அனுபவித்ததை இங்கே குறிப்பிடுகிறார். தவம் என்பது அனுபவ நிலை. இது நான் சொல்வதால் உங்களுக்கு புரியப்போவது இல்லை. எப்படி உணவு உண்டு அதன் சுவையை நீங்கள் உணர்கிறீர்களோ அந்த சுவை என்பது உங்களால் சொல்ல முடியாது, விவரிக்க முடியாது. ஆனால் உணர முடியும் அல்லவா? இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு என்ற சுவை இருக்கிறது. இந்த சுவையெல்லாம் எப்படி என்று உங்களால் விவரிக்க முடியாது. அதுபோல்தான் தவத்தினால் கிடைக்கக்கூடிய இந்த பெருங்களிப்பு நிலையையும் விவரிக்க இயலாது. என்னாலும் விவரிக்க முடியவில்லை. நண்பர்களே, நான் அடைந்த இன்பத்தை நீங்களும் பெற வேண்டும் என்ற பெருநோக்கோடு அந்த தொண்டரடி பொடியாழ்வார் அவர் அடைந்த இன்பத்தை நமக்கு விவரிக்கிறார். எனவே அந்த இன்பத்தை புரிந்து கொண்டு அந்த இன்ப நுகர்வை நாமும் நுகர்வோம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.